அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி தொண்டக்காய் சட்னியும் கோதுமை மிளகு வடையும் பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயில் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா வதக்கலாம். கூடயே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் கலர் மாறினதும் அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கட்டி பூண்டு ஒரு பத்து பதினோரு பல் இருக்கும் போட்டுக்கலாம். இப்போது நறுக்கி வச்ச இந்த தொண்டைக்காய், அதை இது என்ன சொல்கிறது, கோவக்காய், ஆ அந்த கோவக்காயை சேர்த்துக்கலாம். எனக்கு அது பேர் தொண்டைக்காயின்னே தான் வரும். அதை சேர்த்து நல்லா அதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கியாச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம புளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கால் மூடியிலையும் இன்னும் ஒரு கால் மூடி ரெண்டு ஸ்பூன் தேங்காய் அது சேர்த்துக்கலாம். தேங்காய் நிறைய போட வேண்டாம், கொஞ்சம் போட்டால் போதும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுப்பாக வர வரைக்கும் வதக்கினா போதும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ அரைச்சி கொண்டு வந்துடுறேன். அதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். சட்னி ரெடி ஆகிடும். ஒரு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு அது பொரிஞ்சதும் சட்னியில் எடுத்து ஊற்றிக்கலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சி. இப்போ வடைக்கு மாவு நம்ம கலந்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் குருவாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் மூணு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா கலந்து நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோட தண்ணியெல்லாம் இதுக்கு போதுமானதாக இருக்கணும். அது வரைக்கும் கசந்துக்கலாம். மீதி தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கெட்டியாக ஒரு வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம இப்போ வடை போட போகிறோம். எண்ணெயும் காய வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாம். அப்பயே பொடிச்சு அப்பயே சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும், ரொம்ப வாசனையாக. இப்போ அவ்வளோதான். ஒரு கையை நல்லா ஈர ஈர தண்ணியில் நனைச்சிக்கிட்டு வடையாக பிடிச்சி நடுவில் ஒரு பெரிய ஓட்டையாக போட்டு, சீக்கிரம் ஓட்டை வராது, அது கோதுமை மாவு இல்லையா, நல்லா வராது, கொஞ்சம் கஷ்டமாக தான் போடணும். ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டுடலாம். இது அடியிலெல்லாம் பிடிக்காது, அது வெந்த உடனே அதுவாகவே மேலே வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம நல்லா இதை பரட்டி விட்டுக்கலாம். இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா பரட்டி பரட்டி விட்டு ஒரு நல்ல பொன் கலராக வந்ததும் நம்ம எடுத்துடலாம். நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் கோதுமை மாவு தான், வேறு அதில் எதுவுமே கிடையாது. மைதா கிடையாது, ரவை கிடையாது, அரிசி மாவு கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சட்டுன்னு பண்ணிடலாம். எல்லாத்தையும் நம்ம பொரிச்சாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் பொரித்து வச்சாச்சு. இப்போ மேலே நம்ம சட்னி வச்சுக்கலாம். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோவக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுத்தா தெலுங்குக்காரங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கும் இந்த சட்னி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.